அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவா வந்து பல மொழிகள்ல வந்து ஹீரோவா நடிச்சா இல்ல அந்த படத்துல ஏதாவது ஒரு பாட்டா இருந்தா அது வந்து பேன் இந்தியன் ஆக்டர் அப்படிங்கிற அந்த டேர்ம் வந்து இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு பேன் இந்தியன் பிலிம் பேன் இந்தியன் ஆக்டர் அப்படின்னு ஆனா எனக்கு தெரிஞ்சு நாற்பது வருஷ காலமா வந்து இவர் ஒரு பேன் இந்தியன் ஆக்டரா இருக்காரு ஒரு படம் ரெண்டு படம் இல்ல கிட்டத்தட்ட ஆறுநூறு படங்கள் நடிச்சிருக்காரு பல மொழிகள்ல சோ நன் அதர் தென் சரண்ராஜ் சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் தெரியும் சொல்லுவாங்க நடிப்பு தான் நமக்கு தெரியும் காசு கொடுத்தீங்கன்னா என்ன தெரியாது ஆனால் நடிக்கிறதுக்கு கூப்பிட்டீங்கன்னா சும்மா வீட்டுல உட்கார முடியாது ஒரு மனிதன் அவங்க இருக்கிற வயசுல எத்தனை படம் நடிக்கலாம் ஐநூறு அறுநூறு படத்துல நடிச்சிட்டேன் எல்லா கேரக்டரும் நடிச்சிட்டேன் தொழில்ஷன் கதை கம்போசிங் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு ஒரு ஆஃபீஸ் அது ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க ஸோ அங்கே உட்காந்து நான் எப்பவுமே வந்து வீட்டுல சப்போஸ் வீட்டில இருந்தா ஈவினிங் வந்து நாயை கூட்டிட்டு நான் குப்பத்தில் இருக்கிறேன் அண்ணா சாலை பாலோக்கம் குப்பத்தில் பக்கத்தில் வீடு போய் முப்பது வருஷம் ஆச்சு அந்த நாய் கூட்டிட்டு நான் பீச் பீச் கிட்ட போவேன் தனியா பார்ப்பேன் ஏதோ ஒரு இடம் ஏதாவது போய் அந்த பழைய போட் வடிஞ்சு போன போட் மேல உட்காந்து நாய் கூட விளையாடுவேன் இல்லை போன்லங்களை பேசிட்டு இருப்பேன் அந்த மாதிரி பண்ணும்போது அங்கே ஒருத்தர் என்னோட நண்பர் குப்பன் சொல்லிட்டு அவர் எப்பவுமே சின்ன குப்பம் சின்ன குப்பம் கூப்பிடுவாங்க அவரு கொஞ்சம் பாலிடிக்ஸ்ல இருக்காரு அவரு நாங்க போனா எப்பவுமே வருவார் நானே என்ன பண்ணீங்கண்ண சொல்லிட்டு வருவாரு முன்னடா சொல்லுவா என்ன பண்ற போலியா மீன் பிடிக்கிறது இப்படி மாதிரி நேச்சுரலா பேசிட்டு இருப்போம் எப்பவுமே நடக்கும் நான் போனா கண்டிப்பா தூர்ல இருந்து பாப்பேன் அங்கேயே வீடு இருக்கு அங்க வந்து எங்கிட்ட பேசிட்டு போவாரு அப்பப்போ எங்கன்னா பார்த்தா பேசுவாரு ஒரு நாள் என்ன தெரில எங்கிட்ட வந்தாரு வந்து என்னன்னா நீங்க போங்கண்ண சொன்னாரு என்னடா சொன்னேன் இல்ல நீங்கள் வந்து முப்பது வருஷம் ஆச்சு நா மீன் பிடிக்கிறோம் அது இது எல்லாமே இருக்கு ஆனா நீங்க இந்த மீன் காரங்க பத்தி மீனவரை பத்தி எதுவுமே நீ வந்து ஒரு படம் பண்ண மாட்டேங்கிறிய சொல்லிட்டு சொன்னாரு நான் சொல்லி என்னடா எடுக்கிறது நான் நான் என்ன பெரிய டேரக்டர் நான் சும்மா நான் எடுக்கிறதுக்கு இல்லண்ணா பண்ணலானே பாருங்கண்ணே ஒரு நல்ல படம் பண்ணுங்க இந்த கடல் பத்தி இந்த மீன்காரன் பத்தி கஷ்டப்படுறது இல்ல கொஞ்சம் காட்டுங்க படத்துல சொன்ன இல்ல வந்து கமல் சார் நான் என்னதான் பண்ண முடியுது இல்ல ஒரு ஸ்மக்லிங் படம் அது எல்லாம் எல்லாமே வந்துருச்சு என்ன பண்ண முடியும் சொல்றேன் இல்ல இல்ல ஏதோ பண்ணுங்க சொன்னாங்க சரி என்னதான் சொல்றான் சரி பாக்கலாம் நான் கூட்டிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு அது நைட்டு உட்கார்ந்தேன் உட்கார்ந்தவனி விட்டா இல்ல ஒரு இது மைண்ட்ல என்னடா இது எப்படி சொல்கிறாங்க மீனவர்கள் பத்தி என்ன நாங்கள் வந்து கதையை எடுக்க முடியும் சொல்லிட்டு உட்கார்ந்த ஃப்ரெஷ் ஆகிட்டு உட்கார்ந்து ஒரு பேக்கு வச்சு உட்கார்ந்த சரி ஏசி ஓடு டிவி ஓர்ட்டு இருக்கு பார்த்தேன் ஒன்பது மணி ஆச்சு பத்து மணி ஆச்சு பதினொரு மணி ஆச்சு அந்த பேக் அப்படி இருக்கு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் வீட்டில் வந்து கூப்பிட்டாங்க என்னங்க சாப்பிடுறது இல்லையா மணியாக அவர் சொன்னாங்க ஆ சாப்பிடற மாதிரி சாப்பிட்டு தூங்கிடுங்க சொல்லிட்டு சொன்னேன் பன்னெண்டு மணி ஆச்சு நைட்டு பெக்கு போடல பண்ணல பன்னெண்டு மணிக்கு ஒரு லைன் வந்துச்சு ஒரு மீன் பிடிக்கிற பையன் ஒரு மாரவாடி பொண்ணு வெஜ் நான்வெஜ் இதான் நான்வெஜ் வெஜ் நான்வெஜ் ஸோ இங்க என்ன நடக்குது என்ன படம் அதுதான் குப்பன் சோ இந்த மாதிரி இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு இந்த டைம்ல நம்ம பைலட் வந்து இந்த நம்ம இது வந்துச்சு கரோனா கரோனா வந்ததுனால பத்து நாள் பாம்பே பத்து நாள் டெல்லி பத்து நாள் ஹைதராபாத் சுத்திட்டு இருந்தாரு என்னடா வயசு வந்த பையன் எப்படி ஊர் ஊர் அழிச்சுட்டு இருந்தா எப்படிதான் சொல்லிட்டு அவன் ஹைதராபாத்ல சொன்ன ஃப்ரெண்ட் இருக்காரு அவர்கிட்ட போய் கொஞ்சம் ஆக்டிங் ப்ராக்டிஸ் பண்ண சொன்னேன் அவன் இன்னும் இல்ல நான் சொன்ன டைமு அவன் வந்து நேரம் அங்க போயிட்டா போன உடனே ஃப்ரெண்ட் சொன்னாரு என்னடா இவன் வந்து ஹீரோ அக்கா விட்டுட்டு பைலட் ஆக்க இருக்கா இப்படி இருக்கா பையன் சொன்னார் இல்லடா அவங்களுக்கு வந்து அவங்க என்ன கேட்கறா அதான் கொடுக்க முடியும் பெரிய பையன் ஹீரோ ஆக சொன்னா சரி ஹீரோ ஆயிடு இவர் பைலட் சரி பைலட் ஆயிடு பெரிய பொண்ணு வந்து இன்டீரியர் பண்ண சொன்னா இன்டீரியர் பண்ணா வந்து இது யாரையும் வந்து நான் வந்து அவங்க என்ன இஷ்டப்படா அதான் பண்ண முடியும் அதான் ஒரு ஃபாதரோட டியூட்டி இப்ப போனா ஒரு த்ரீ மந்த்ஸ்ல நல்ல ஆக்டிங் எல்லாம் நல்லா நல்ல டைலாக் ஈலாக் எல்லாம் நல்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டாரு பண்ண உடனே சரி வந்தார் வந்த உடனே வரும்போது அன்ஷேவ்டு அப்படியே ஒரு பிஷர்மேன் எப்படி இருப்பார் அப்படியே ஃபுல் தொப்பை கெப்பெல்லாம் வச்சுட்டு ஏன்னா ட்யூட்டி இல்ல டியூட்டி இருந்தா தான் ட்ரிம்மா இருப்பான் அந்த பைலட் சொன்ன உடனே அப்படியே பார்த்தேன் சொன்னா பாருங்க அது அதே மாதிரி பார்த்தேன் கல் ஆஃபீஸ் வாடான்னு சொன்னேன் ஆஃபீஸ் வந்தான் இதுக்கு முன்னால நானும் சுரேஷர் வந்து இந்த கதை ரெடி பண்ணிட்டோம் நானும் சுரேஷர் இந்த மதிய எழுத இருக்கார் அவர் அவங்க எல்லாம் சேர்ந்து நாங்க வந்து கதை கதை உட்காந்து என்ன எழுதலாம் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம் கதை ரெடி ஆயிடுச்சு ஹீரோ யாரு சரி சுரேஷன் சொன்னார் ஒரு அவர் போடலாம் இவரு போடலாம் இவரு போடலாம் அவர் போடலாம் மகராஜ பையன் போடலாமா இவரு போடலாமா இல்ல சௌதரி சார் பையன் போடலாம் அந்த மாதிரி ஏதோ ஏதோ பேசிட்டு இருந்தோம் நம்ம ஹீரோ வந்தாரு வந்த உடனே இந்த தேவ் வந்து ஆபீஸ்க்கு வந்தாரு வந்த உடனே ஒரு ஹீரோ வராரு நீங்க ஜஸ்ட் பாருங்க சுரேஷ் வந்து உள்ள வந்தாரு உள்ள வந்தாரு உட்கார்ந்தாரு உட்கார்ந்த உடனே என்ன சுரேஷ் பாக்குற நான் சுரேஷ் பாக்குறேன் சூப்பர் சார் சொல்லிட்டாரு சரி நீ கதையை சொல்லுங்க சொல்லி நான் சொன்னால் கேட்க மாட்டான் அதனால சுரேஷ் அந்த ரூம்ல கூட்டு போய் கதையை சொல்லுங்க சொன்னேன் கதையை சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்சி போயிட்டான் அந்த மாதிரி இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு ஸோ நான் சின்ன வயசுல அவன் வந்து நல்லா டான்ஸ் பண்ணுவான் பாட்டு பாடுவான் என்னென்ன பண்ணிட்டு இருந்தான் நான் அப்போ நினைப்பேன் இவன் தான் வந்து நெக்ஸ்ட் என்னோட தொழில வரப்போறான்னு நினைச்சேன் ஆனா பெரிய பையன் வந்து காலேஜ் போன உடனே காலேஜ்ல அவனுக்கு எல்லாம் ஹீரோ சொன்ன உடனே ஆஹ் ஹீரோ ஆயிட்டாரு இவரு பைலட் ஆயிட்டாரு இப்ப பார்த்தா திரும்பி இவரு அங்கே வந்துட்டாரு திரும்பி அதான் வந்து ஒரு நேர்மன் அவ்வளோ அது ஒரு டைம் சோ அந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த படத்துக்கு வந்து ஹீரோ கிடச்சிட்டான் இப்போ செகண்ட் ஹீரோ ஹீரோ வேணும் அதுக்கு என்ன பண்ணும் சரி என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார் லால் சார் சொல்லிட்டு அவர் வந்து என் பையன் சார் ஏதோ சினிமா பாட்டு பாடுற அது பண்ற இது பண்ற சொல்றாரு ஆனால் கொஞ்சம் அவன் ஷார்ட்டா இருக்காரு எப்படி எப்படியாவது நீங்க கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னேன் நீங்க அனுப்புங்க நான் பாக்குறேன்னு சொன்னேன் வந்தார் பார்த்தா சூப்பரா எனக்கு இந்த ராப் சாங் பாடுறாரு நல்ல பேசுறாரு நல்ல படி நல்லா படிச்சவர் அது வேற அமெரிக்கா போக வேண்டியது அப்படின்னு சொல்லி அங்கே ஜாப்க்கு நான் பார்த்துட்டு சார் சொன்னேன் செகண்ட் இயர் கேட்கறேன் ஹீரோ ஃப்ரெண்ட் கேரக்டர் அவரு ஹீரோ மாதிரி தான் சொன்னேன் ஓகே சார் அந்த மாதிரி செகண்ட் இயர் உள்ள வந்தார் சரி இப்போ ஹீரோயின் யாரு சொல்லிட்டு மலையாளத்துல இருக்கிற அந்த ஆர்டிஸ்ட் கோஆர்டினேட்டர் இருப்பாங்க அவங்க எல்லாரையும் தேடி பார்த்தோம் யாரும் கிடைக்கல கடைசியில் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து சுஷ்மிதா பேர் சொன்னாங்க இந்த மாதிரி அப்புறம் பொண்ணு இருக்கு பாருங்க டெய்லி வந்துட்டு இருந்தா போயிட்டு வந்தாங்க அப்பா சுஷ்மிதா வந்துச்சு வந்த உடனே என்ன இந்த டிபி பேஷண்ட் மாதிரி இருக்கு இது போய் போடலாமா இருக்காரு நான் ஹைட் வெயிட் கரெக்ட்டா இருக்கேன் ஹீரோ வந்து நல்லா சிக்ஸ் டூ ஹைட் இருக்காரு ஹீரோ ஹீ கொஞ்சம் ஈக்குவலா இருக்கான்னு சொல்லிட்டு பாத்தேன் பார்த்துட்டு சரி சுரேஷ் என்ன சொன்னேன் சார் மார்வாடி பொண்ணு கரெக்டா இருக்கும் சார் சொன்னார் சுரேஷ் சரி அந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்தி எல்லாம் போட்டு எல்லாம் பார்த்தோம் ஒரு மார்வாடி பொண்ணு மாதிரி இருந்தது கொஞ்சம் ஹிந்தி தமிழ் மிக்ஸ் பண்ணி பேசுற மாதிரி சரி இந்த பொண்ணு ஓகே பண்ணிட்டோம் அடுத்தது வந்து செகண்ட் ஹீரோயின் கேரக்டர் அது என்னன்னா ஒரு மீன் ஒன் லவ் ஒரு மாதிரி சாரும் சில்கோவும் நடிச்ச மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் அது வந்து ஒரு பிரியா பிரியான்னு சொல்லிட்டு பொண்ணு அந்த பொண்ணு பார்த்தோம் அது ஓகே ஆயிடுச்சு சரி நானும் ஒரு படம் பண்ணிட்டு இருந்தேன் தண்ணீர் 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 சொல்லிட்டு அந்த படத்துல வந்து ஒரு பையன் வச்சுட்டு இருந்தேன் ஒரு ஹைட் வெயிட் நல்லா இருக்கான் சரி பார்த்தா அவங்களோட ஆபீஸ் என்னோட ஆபீஸ் கீழே தான் நான் நகர்ல வந்து ஆபீஸ்க்கு வந்த வந்த உடனே இந்த பையன் நின்றுட்டு இருந்தான் ஏய் வாடகைங்க சொன்னேன் என்ன பண்றீங்க சொன்னேன் இல்ல சார் இங்க டேரக்டருக்கு பார்க்க வந்துருக்கேன் மேலே வா சொன்னேன் மேலே கூட்டு போய் அவன் தான் ஹைட் காத்தி அவனுக்கு வந்த உடனே சுரேஷ் சொன்னேன் சுரேஷ் இந்த அந்த விலன் கேட்டரிங் கரெக்டா இருக்கும் பட் இவன் ஆன விலன் ஒரு கேரக்டர் பிஷர்மே கொஞ்சம் பேராசர் சோ அந்த மாதிரி கேரக்டர் சரி ஓகே சொன்ன உடனே அவன் ஓகே பண்ணிட்டு அவன் ராப் சிங் அவன் அவனாலதான் இந்த படத்துல நாங்க ராப்ஸ் ராப் சாங் வச்சோம் நம்ம ஹீரோ பாடினார் அவரும் பாடினாரு நம்ம ஆதி பாடினாரு எல்லாம் பாடினாங்க அதுக்கு மெயின் வந்து ராப் சாங் இந்த படத்துல வர்றதுக்கு வாலிபால் மேட்ச் வர்றதுக்கு காரணம் இந்த கார்த்தி தான் அதுக்கப்புறம் சரி அப்படியே இருக்கும்போது போது வேற எல்லாம் அக்கா கேட்ரு யாரு ஸ்வேதா அப்புறம் வந்து இன்னொரு கேரக்டர் எல்லாம் எல்லாம் பார்த்து பண்ணிட்டோம் பண்ணும்போது எனக்கு விஜயகுமார் சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு ஸ்லூக்கர் சொல்லி கொடுப்பார் எங்கள் காஸ்மோ கிளப்புல அவர் வந்து எனக்கு ஒரு ஒன் இயர் பேக் வந்து என்கிட்ட ஒரு பையனை கூப்பிட்டு வந்து காட்டினா சார் இந்த பையன் ட்ரம்ஸ்ல வாசிக்கிறான் நல்ல இது பண்ணுவார் சொன்ன உடனே நான் பார்த்து நான் சொன்னேன் நான் எப்ப தே சொல்றேன் அனுப்புச்சேன் கரெக்டா இந்த படம் பண்ணி இந்த பையன் சொன்னேன் இடையா இடையா வந்தான் ஏதாவது கம்போஸ் பண்ணிட்டு கொஞ்சம் இருந்தால் போட்டு காட்டுற சொன்னால் போட்டு காட்டினா ட்ரம்ஸ் எல்லாம் ஓகே நானும் ஒரு ட்ரம்மா தான் நானும் கிட்டாரிஸ்ட் சரி ஓகே வாடா சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு யங் ஜெனரேஷன் எல்லாம் சேர்த்துருக்கேன் ஒரு கிழவன் கூட ஒரு யங் ஜெனரேஷன் எப்படி இருக்கு பாருங்க அதான் கூப்பன் படம் எல்லாம் எல்லாம் யூத் தான் இந்த படத்துல சுரேஷ் சொன்ன மாதிரி யூத் படம் இது டோட்டல் யூத் படம் ஸோ இதுக்கு யாராக ஃபைட் மாஸ்டர் சொல்லும் போது ஓம்காரு ரொம்ப நண்பர் இருக்கு ரொம்ப ஒரு பிரதர் மாதிரி ஏன்னா எல்லா ஃபைட்டர்ஸும் எனக்கு ரொம்ப க்ளோஸ் அதுல இவரும் ரொம்ப க்ளோஸ் நான் ஃபைட் இல்லாத படமே இல்லை நான் நடிச்ச படத்துல ஸோ அந்த மாதிரி நமக்கு சூப்பர் எனக்கு ரொம்ப க்ளோஸ் அப்போ ஓம்கார் வந்து நான் கேட்ட இதுக்கு வந்து பண்ணி கொடுத்தாரு அது வந்து பெரிய பையன் வந்து நான் சொன்ன பையன் எப்படி மாஸ்டர் சொன்னேன் இல்ல லேக் நல்லா போகுது நான் அதை வச்சு பண்ணிக்க சொன்னேன் அதே மாதிரி வச்சு நல்லா விளையாடினாரு நல்ல கிளாப்ஸ் கேட்ட அவர் ஒன்னு நாங்க பார்த்தோன்னே நல்லா இருக்கு சரி இது கேமராமேன் யாரு இன்னும் யாரு

கதல் என்ன இருக்கோ அது மட்டும் தான் நாங்க வந்து அது கதைக்கு என்ன வேணுமோ அது மட்டும் பண்ணிருக்கோம் அது வந்து நமக்கு சுரேஷ் சொன்ன மாதிரி இதுல வந்து கமர்ஷியல பண்ணலாம் கமர்ஷியல் பண்ணுவோம் எங்களுக்கு அஞ்சு பத்து கோட்டி வேணும் எங்க போட்டு மாதிரி பட் கதையே கமர்ஷியலா அது வேணும் சொன்னா நான் பண்ணலாம் விக்ரம் படம் விக்ரம் படத்துல பாருங்க கமல் சார் அது வருஷத்துக்கு அப்ப திரும்பி வந்து ஒரு பெரிய இட்டு கொடுத்தாரு ஏன்னா அந்த படத்துக்கு தேவைப்படுது அது இல்ல விஜய் சேத சார் இல்ல எல்லாருமே அதுல நல்ல அந்த கேரக்டர் பண்ணிருக்காங்க நான் ரீசண்டா ஒரு படம் பார்த்தேன் மகாராஜான்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையில ரொம்ப பிடிச்சி ஏன்னா அந்த மாதிரி ஒரு படம் உண்மையில அது தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து இந்த மாதிரி படம் வந்து இன்னைக்கு திரும்பி மக்கள் எல்லாம் தேட்டருக்கு வர மாதிரி பண்றாங்கன்னா அது வந்து கிரேட் ஜெயிலர் படம் ரஜினி சார் அந்த மாதிரி நல்ல படம் எல்லாம் வரணும் இப்ப அடுத்தது கோட் வர போகுது விஜய் நம்ம பத்திக்கு சோ இந்த மாதிரி பெரிய பெரிய படம் வந்தா நாங்க இருக்க முடியும் இப்ப எல்லாம் சிங்கிள் ஸ்கிரீன்ல தூக்கி போடுறாங்க படம் எப்படி எடுக்குது படம் எடுக்கிறது ஓகே ரிலீஸ் பண்றது எப்படி இப்ப நீங்க நமக்காக எல்லாருக்காக இவ்வளவு எழுதுறீங்க ஒரு இல்லாம நல்ல பாராட்டி எழுதுறீங்க யாரும் வர மாட்டாங்க அதான் ஒரு குறை பட் படம் நல்ல இருந்தா கண்டிப்பா வராங்க நான் இல்லையா வந்து சூப்பரா போச்சு நான் சொல்றேன் நல்ல பேரு நான் இது வந்து நான் என்ன சொல்றேன்னா கதையில வந்து அவங்க புதுசாக விரும்புறாங்க பழைய கதை வந்து நான் வந்து உண்மையில எப்படின்னு இந்தியன் பாட்டும் கூட நான் நடிக்க வேண்டியது நடிக்கல கேரக்டர் அந்த படத்துல நான் நடிக்கல பட் படம் பார்த்தேன் சங்கர் படம் மாதிரி இல்லை உண்மையில சொல்ல அவர் பாய் சங்கர் இஸ் மை போய் என் கூட நிறைய ஒர்க் பண்ணிருக்காரு அவரு அந்த படம் சங்கர் தூங்கிட்டார்க்கு தெரியல அந்த மாதிரி சங்கர் படம்னா ஒரு சாங் இருக்கும் சூப்பர் சாங் இருக்கும் சூப்பர் இருக்கும் எதுவுமே இல்ல கமல் ஆர்மி இருக்கு பட் எனக்கு சங்கர் எங்கயும் நான் பார்க்கல படத்துல பட் ஓகே எனிவே அவங்க எல்லா டைம்லயும் நாங்க சக்சஸ் பண்ணுவோங்கிறோம் ஓகே பட் படம் நல்லா இருக்கு இல்லன்னு சொல்லு அந்த மாதிரி நான் என்ன சொல்லுன்னா சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது இப்ப வந்து நமக்கு இவ்வளவு ஒரு பாட்டத்தை வந்து கத்துக் கொடுக்குது ஏன்னா சின்ன தப்புனாலும் அது வந்து வாங்க போறோம் யாரும் இல்ல மக்கள் வரமாட்டாங்க அவ்வளவுதான் என்ன எழுதுனாலும் சரி என்ன பண்ணாலும் சரி என்ன பத்தி என்ன சொன்னாலும் சரி வரணும் அதுதான் அதுதான் நமக்கு மெயின் இந்த இன்னைக்கு வந்து நாங்க எல்லாரும் பேசுறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு நான் ஜான்சன் சார் சொன்னேன் சார் இன்னைக்கு வந்து பண்ணிடலாம் சார் நல்ல பண்ணலாம் சார் மேல நாங்க எல்லாரும் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு ஸோ எல்லாம் வந்து உண்மையில ஆஃப்டர் மோர் தென் டென் பிப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் நான் மீட் பண்றேன் ஸோ திஸ் இஸ் அ வெரி ஹெல்த்தி மீட்டிங் எல்லாரும் ப்ரெஸ் மீட் எல்லாமே வந்து அப்புறம் இந்த படத்துல ஒரு நல்ல ஒரு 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 கதை ட்விஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு கேரக்டர் நான் மறந்துட்டேன் ட்விஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு கேரக்டர் அது நம்ம வினோத் சொல்லிட்டு இந்த பையன் ஒரு கேரக்டர் பண்ணிட்டு பண்ணிருக்காரு இந்த படத்துல குப்பன் படத்துல கதையை அங்கதான் ட்விஸ்ட் கொடுக்குறாரு கதைக்கு அவன் பர்ஸ்ட் நடிக்க மாட்டேன் சொல்லுவான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவரு பட் நான் வந்து அவங்க அம்மா கிட்ட எல்லாம் பேசி இல்லை நடிடா சொல்லி கொஞ்சம் கலாட்டம் பண்ணி அடிக்க வச்சுட்டோம் பட் நல்லா பண்ணிருக்காரு நல்ல கிளாப்ஸ் அவர் கேட்டா அது வந்து கதைக்கு வந்து மெயின் ட்விஸ்ட் கொடுத்தது நம்ம இன்னொரு அந்த மாதிரி இங்க வந்து நான் யாராவது பத்தி பேசுறேன்னா தப்பாயிடும் இப்போ என்னோட பெரிய பையன் ரெண்டு வார்த்தை பேச போறாரு அவர் தான் சீப் கெஸ்ட் நினைக்கிறேன் ஆமா இந்த சீப் கெஸ்ட் பத்தி நான் வந்து சொல்லி ஆகணும் தப்பா நினைக்காதுக்கா ரெண்டே நிமிஷம் நானும் சுரேஷ் வந்து ஒன் வீக்காக பேசிட்டு இருக்கோம் யார்கிட்ட போகலாம் யார் கூப்பிடலாம் யார் கூப்பிடலாம் யார் கூப்பிடலாம் ரசவன் சுரேஷ் யாரும் வரமாட்டாங்க கேட்டு நாங்க இல்லைன்னு சொன்னாங்கன்னா எனக்கு ஃபீல் ஆயிடுதுன்னா நான் சீனியர் ஆர்டிஸ்ட் வேண்டாம் விடுங்க அப்படியே பண்ணிடலாம் இருக்கிற ஆளுங்களை வச்சு நம்ம முடிச்சுடான்னு சொன்னேன் அப்புறம் ஒரு நாள் முன்னால என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் நான் ஃபோன் பண்ணேன் பெங்களூருக்கு

நான் சொன்னதுக்கு ஓகே அப்ப வரேன்னு சொன்னாரு ரெண்டு பேர் நீ ரெண்டு கண்டு மாதிரி திஸ் இஸ் வாட் எனக்கு வந்து இன்னைக்கு ரெண்டு பசங்க மூணு பசங்க பெரிய பொண்ணு பையன் நான் என் விட்டா எல்லாருமே இன்னைக்கு ஒரு சந்தோஷமா இருக்கிறோம்னா ஒரே ஒரு அதுல ஒரே ஒரு ஆள் தான் அது காரணம் அது என்னோட பொண்டாட்டி அவங்கதான் வந்து இதெல்லாம் அவங்க தான் நான் என்ன கோவ கோவப்பட்டாலும் என்ன சொன்னாலும் என்ன திட்டினாலும் அவங்க வந்து அது இல்லை அவங்க சொல்லுவாங்க இதுதான் இன்னைக்கு அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து இருக்கிறாங்கன்னா எஜுகேஷன் இருக்கட்டும் ஒரு ஒரு பிஹேவியர்ஸ் இருக்கட்டும் இல்லைன்னா ஒரு ஒரு இது இருக்கட்டும் எல்லாத்துக்கும் காரணம் மை ஒய்ஃப் ஏன்னா நான் காலையில போன நைட் ஒரு வயசு ஷூட்டிங் போயிட்டு சோ சி ஹர் செகண்ட் அண்ட் சி ஹஸ் பிளேட் வெரி பியூட்டிஃபுல் கேரக்டர் என்னோட லைஃப்ல வந்து என் ஒய்ஃப் இல்லைன்னா எனக்கு இந்த அளவுக்கு நான் வந்து சக்சஸ் பாத்திருக்க மாட்டேன் ஸோ அங்கே இருந்து ஏன்னா எல்லாருமே சொல்கிறாங்க சினிமாக்காரங்களுக்கு வந்து ஃபேமிலி நல்லா இருக்காது வீட்டுக்கு போனால் இருக்காது வந்து சண்டே தான் நடக்கும் அது நடக்கும் இது நடக்கும் ஆனால் நம்ம வீட்டில் ஒன்றும் இல்லை வைஃப் சொல்லுவாங்க இங்கே உள்ளே வரும்போது கேட் வெளியிலே சினிமா மறந்துட்டு உள்ள ஒரு ஹஸ்பண்டாக வாங்க ஒரு அப்பன் வாங்க ஒரு வாங்க ஒரு ஒரு தாத்தாவாக வாங்க சொல்லுவோம் ஸோ அதுதான் நான் வந்து பண்ணிட்டுருக்கேன் இதுக்கு நான் சந்தோஷமாக இருக்கிறேன் ஹாப்பியாக இருக்கேன்னா பிகாஸ் ஆஃப் மை ஃபேமிலி

எல்லாருமே அங்க இருக்காங்க புனித்து இருக்காரு எல்லாமே இருக்காங்க இருக்காங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நம்ம ஹீரோ பேச போறோம் ஆமா இன்னொரு விஷயம் சாரி அடுத்த ஒரு படம் பெரிய பெயனுக்காக நாங்கள் பண்றோம் இது வந்து நான் வந்து கதைக்காக கேட்டேன் யாரோ புதுசர்ஸ் நல்ல கதை சொன்னாங்கன்னா நல்ல ஒரு பட்ஜெட்ல வந்து ஒரு படம் இருந்தா தேஜு கிட்ட வந்து கதையை சொல்லலாம் அவர் ஓகே சொன்னார்னா நாங்கள் டேக் அப் பண்றோம் வேற யாரும் இல்ல நானும் நாங்களே ஒரு புது டைரக்டர் ஒரு புது நல்ல கதை ஒரு வித்தியாசமான கதையோட வந்தாங்கன்னா கண்டிப்பா அவர் நான் வெல்கம் பண்றேன் அவங்க கதை சொல்லிட்டோம் பட்ஜெட்ல பண்ணி கொடுத்தாங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன் ஆனா கதையை ஓகே ஆகணும் அதுதான் எதுக்கு இல்ல கதை இரும் ஓகே ஆகணும் அதுதான் இன்னைக்கு நான் சொல்ல விரும்புறேன் கொஞ்சம் எழுதுங்க பாவம் ரொம்ப ஆயிடுச்சு சில அப்சண்ட் ஆகிடுச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க நல்ல நல்ல கதையை வச்சுட்டு எல்லார்ட்டும் கஷ்டப்படுறாங்க பல் நல்ல கையில கடல இருக்கு பல் இல்ல எப்படி சாப்பிடுறது அந்த மாதிரி இருக்கு அதுக்காக நான் இங்க ஓப்பனா ஒரு சாலி நானே டேரக்ஷன் பண்ணும் சொல்ல யாரும் வந்தாலும் சரி கதையை நம்ம ஹீரோ ஓகே ஆச்சுன்னா அடுத்த அடுத்த மந்த்த நாங்க வந்து படம் ஸ்டார்ட் பண்றோம் இதுக்கு வந்து நான் கேரண்டி அவ்வளவுதான் வேற எதுவும் இல்லை ஓகே தேங்க்யூ நம்ம ஹீரோ பேசுகிறேன் எல்லாருக்கும் வணக்கம் இந்த சீஃப் கேஸ் சொல்லி கூப்பிடுற பில்டப் வந்து எனக்கு கொஞ்சம் ஓவரா இருக்கு சும்மா வாய் கூப்பிட்டு இருந்தா வந்திருப்பேன் ஏன்னா ஃபேமிலி மெம்பர் ஒரு ஃபேமிலி